ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் ஆத்ம நமஸ்காரங்கள். பவானி லிங்கமூர்த்தி ஐயா எழுதிய என்றுமே நம்முடன் பாட்டி. பேரண்டத்தின் தூரிகையே, குன்றா அமுதமே, உன் அழியா பூத உடலெனும் கூடு, அதிலும் இப்புவியின் வாசஸ்தலமாய் அமைந்ததே உன் பவுடு. பால்வெளி நட்சத்திரத்தின் ரகசிய குறியீடு பேருண்மையே உன் வகிடு. அண்டத்தில் ஓர் குறியீடாம் சிவதனுஷின் வெளிப்பாடு உம் திருவடி குறிப்பேடு. இதன் விளக்கம்: பேரண்டத்தின் தூரிகையே குன்றா அமுதமே உன் அழியா பூத உடலெனும் கூடு. தூரிகை என்பதற்கு பொருள் படைப்பிற்கு உதவும் பொருள். அந்த பரபிரம்மே பாட்டி அல்லது பாட்டியின் உடலுக்குள் சர்வமும், அதாவது பரபிரம்மம் அடக்கம் என்பதாகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது. அல்லது மிகச் சரியாக மிகவும் துல்லியமாக என்று பொருள் கூறலாம். பிரகிருதி பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் மூலம், அதாவது ஆங்கிலத்தில் பிரைமரி ஃபண்டமெண்டல் ஆர் ஃபவுண்டேஷன் என்பதாக எல்லாவற்றிற்குமான அடிப்படை ஆதாரமான சக்தி, பெண் சக்தி பாட்டி என்றும் குறிப்பிடலாம். அதே நேரத்தில் பாட்டி கூடவே பாட்டியின் உடலுக்கும் கூட என்றும் அழிவில்லை, தெய்வீக தன்மை கொண்டது. பவுடு. பவுடு என்பது சற்று நாகரிகமான சொல்லாக கருதப்படாவிட்டாலும் பாட்டியின் தரிசன அமர்வில் பாட்டி தன் கீழ்த்தாடையினை சுட்டிக்காட்டி உலகத்தின் வாசப்படிடா என்று குறிப்பிட்டதன் மூலம் அதனை நாம் கீழ்த்தாடை என்று மனதளவில் ஏற்றுக்கொள்ள, பாட்டி பவுட்டை பேத்திடுவேன் பவுடு தாண்டா அது என்று சொல்லியதன் பெயரில் மட்டுமே பாட்டியின் கீழ்த்தாடை என்ற பெயர் பவுடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பால்வெளி நட்சத்திரம் நமது பூமி உட்பட சூரிய குடும்பம் அமைய பெற்றிருக்கும் விண்மீன் மண்டலம் நம் பாட்டியின் வகிட்டு பகுதியில், அதாவது தலையில் எடுக்கும் வகிட்டு பகுதியில் அமைந்துள்ளது. சிவதனுசு அண்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம் படம் எடுக்கும் பொழுது சிவபெருமானின் கையில் இருக்கும் சிவதனுஷின் அமைப்போடு ஒத்துப்போகும். அதன் அச்சானது நம் பாட்டியின் திருவடி அமைப்போடு சற்று ஒத்துப்போகும். அதே நேரத்தில் சுருக்கமாக சொல்ல போனால், இறைவனின் பாதங்களில் சரணாகதியாகும் போது நான் என்ற ஆணவம் அழிந்து சிவதனுஷாகிய இறைவனின் அருள் மூலம் முக்தி மோட்சம் கிடைப்பதையும் வலியுறுத்துகிறது.
முடிவாக பேரண்டத்தின் தூரிகையே குன்றா அமுதமே என்பதுவும் பரபிரம்மத்தின் வருகையே பாட்டி என்னும் தூரிகையே என்பதுவும் மிக அழகானது, அழகான சொற்றொடரானது. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி.